கேட்டவைகளை தீர விசாரிக்காமல் பிறரிடத்தில் அள்ளி கொட்டி விடுகின்றோம். கண்டவைகளை அதனுடைய வெளி விவகாரங்களை வைத்து முடிவுகளை எடுத்து விசாரிக்காமல் பிறரிடத்தில் கொட்டி குவித்து விடுகின்றோம். அங்கே நிதானத்தை இழந்து நாம் நடந்து கொள்கின்றோம். இவ்வாறான முறையில் மிக மிக பொடுபோக்காக நடந்து கொள்ளக்கூடிய மனிதர்கள் மறுமையில் அல்லாஹ்வின் பிடியிலிருந்து அவர்களுக்கு தப்ப முடியாது. எனவே எந்த ஒரு விடயமாக இருந்தாலும் நாங்கள் அதை சொல்வதற்கு முன்னால், அதை பிறரிடத்தில் எத்தி வைப்பதற்கு முன்னால், அது எவ்வளவுக்கு எவ்வளவு பாரதூரமான ஒரு நிகழ்வு அல்லது ஒரு செய்தி என்பதை உள்ளுணர்ந்து தீர விசாரித்து பிறருக்கு போதிய அளவுக்கு தேவையான அளவுக்கு எத்தி வைக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். பிழைகளாக, தவறுகளாக, குறைகளாக காணக்கூடிய விடயங்களிலிருந்து பிழைகள் திருத்தப்பட வேண்டும். தவறுகள் அவைகளும் திருத்தப்பட வேண்டும். அநியாயங்களாக இருப்பின் அவைகள் திருத்தப்பட வேண்டும். அநியாயம் செய்தவர்கள் கண்டிக்கவும் தண்டிக்கவும் பட வேண்டும். எனவே நாம் அதில் தெளிவானவர்களாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் அநியாயமாக பிறர் மானபங்கப்படுத்தப்படக்கூடாது. பிறருடைய மானத்தை இல்லாதொழித்துவிட்டு ஊருலகத்துக்கு பரப்பிவிட்டு பின்னர் அவரிடத்தில் போய் சாரி,